Welcome to ஒரு யூடியூப் சேனல். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நைன்டீன்த்து நவம்பர் நோட்டீஸ் போர்டில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா refund ரிலேட்டடாக கிளியராக சார் சொல்லியிருக்காரு. ஸோ யார் யாருக்கெல்லாம் அமௌண்ட் வந்திருக்கு, யாருக்கெல்லாம் இனிமேலுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ refund ஆப்ஷனை சூஸ் பண்ணி யாரெல்லாம் பண்ணாங்களோ, சஸ்பெண்ட் ஆச்சோ, ஸோ அவங்களோட ஐடிக்கான அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் அவங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட்டு ரிஜெக்ட் பண்ண மூலிமா வந்தவங்களாம் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. அதே போல் யாருக்கெல்லாம் refund அமௌண்ட் வந்திருக்கோ, கரெக்டாக ஃபார்ம் ஃபில் பண்ணி கம்பெனிக்கு சென்ட் பண்ணி யாருக்கெல்லாம் அமௌண்ட் வந்திருக்கோ அவங்கெல்லாம் கம்பெனிக்கு அந்த பேமெண்ட் ப்ரூஃபை சென்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான ஒர்க்கிங் பேமெண்ட் வந்து இது வரைக்கும் யாருக்கும் வந்திருக்காது. ஸோ ஃபஸ்ட்டில் வந்தவங்களோட சரி, இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக போகிறவங்களாம் வந்திருக்காது. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரே பேமெண்ட்டாக ப்ராசஸ் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாரும் கொஸ்டின் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சரிங்களா? ஸோ அதே போல் ஃபார்ம் வந்து கரெக்டாக எல்லோரும் ஃபில் பண்ணி அனுப்புங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேஜ் மட்டும் அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி வேண்டாம். அப்லோட் பண்ணும்போது ரெண்டு பேஜுமே நம்ம வந்து ஒரே இமேஜாக பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும், தெரியல அப்படின்னாலும் நீங்கள் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். ரெண்டு இமேஜ் எப்படி ஒரே இதாக மெர்ஜ் பண்ணி நம்ம அனுப்புறதுன்ற மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். refund டீமுக்கெல்லாம் இனிமேலுக்கு உங்களுக்கு ஃபார்ம் வரும். அதன்படி நோட்டீஸ் போர்டில் இந்த ஆடியோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் மினிட்ஸ் இருக்கிறது அது சம்மந்தமாக தான் சொல்லியிருக்காங்க. கிளியராக கேளுங்க. புரியலனாலும் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிய வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட்டி டூ மினிட்ஸ்லேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ பேமெண்ட்டு ரிலேட்டடாகவும். அதே போல் இப்போ ரீசெண்டாக எடிக்குவேட்னு ஒரு கம்பெனி வந்து நம்மளுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து இன்ஃப்ளூயன்சரு, அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டென்ட் ரைட்டர், அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கணும். அது கம்பல்சரி எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. மேக்ஸிமம் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் அந்த கேட்டகரியில் இருக்கிற எல்லாருமே. அது பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் ஃபீஸு, பட் இப்போ ஆஃபரில் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரு, ஒரு த்ரீ தௌசண்ட் சம்திங் தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்களாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து டிஜிட்டலாக நம்ம எப்படிலாம் செய்ய முடியும் சோசியல் மீடியான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவைன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஃபீஸாக மாறிடும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து த்ரீ தௌசண்ட் சம்திங் தான் வந்துட்டுருக்கு. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அதை வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அது எப்படி பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் நம்ம வந்து வெயிட்டிங் பேஜ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த பேஜில் நம்மளுக்கு ஷோ ஆகும்.
நம்ம sbo வில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்மளுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்துட்டுருக்கு. ஸோ ஒன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரத்துக்கு இந்த ப்ளூ கலரில் இருக்கிறத நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி வரும். ஸோ அந்த கோடை நீங்கள் பேஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஆஃபரோட நம்ம த்ரீ தௌசண்ட் மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ அவங்கவுங்க மெயிலுக்கு எல்லா டீட்டெயிலுமே சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஐடிஸ் வந்து ஆக்டிவாக இருக்கிற ஐடிஸ்லேயே நிறைய ஐடிஸ் வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ்க்கு மேலே சம்திங் இருக்காங்க active I Ds. But one lakh something தான் ஒர்க்கு task பண்ணிகிட்ருக்காங்கன்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ task யாரெல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களோட ஐடி பிரச்சனை இல்லை. பட்டு எந்த டாஸ்க்குமே பண்ணாமல் இருக்கிறவங்க, ஒரு டாஸ்க்காட நிறுத்திட்டு அப்படியே விட்டுறவங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுறவங்க, ஸோ அந்த மாதிரியான ஐடிஸ்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறதா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி இந்த டேட்டில் இருந்தாவது ட்ரை பண்ணுங்கள் ரெகுலராக பண்ணுற மாதிரி. சரிங்களா? அப்புறம் ஐடி போயிடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. பட் பழைய ஐடிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, ஆல்ரெடி சார் சொல்லியிருக்காரு. புதுசாக நியூ வர ஐடிக்கெலாம் ஒரு வேல்யூ, பழைய ஐடிக்கு எப்போவுமே நம்மளுக்கு ப்ரீ கான்செப்ட்லேயே கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஆப்ஷன் வந்து பழைய ஐடிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் புது ஐடிக்கு கண்டிப்பாக அது இருக்கிறதுக்கு சான்ஸ் லெஸ் தான். ஸோ அதனால் பழைய ஐடியை வந்து நீங்கள் கரெக்டாக காப்பாற்றி வச்சுக்கோங்க. டவுன்லைனில் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் நோட்டீஸ் போர்டில் இருக்கிற எல்லா தகவல் ஆடியோஸும் கிளியராக கேளுங்க. ரெகுலராக வர அப்டேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸும் கண்டிப்பாக கிடைக்காது, வராது. சரிங்களா? Okay, thank you.